ஏங்க இப்ப மறுபடியும் நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? நீங்க காலேஜ் போகாம வேற எங்கிட்ட போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஏய், கொஞ்ச நேரம் பேசாம வாடி. பேசி சண்டை வந்துடும். அதுக்கப்புறம் என்னை கொண்டு போய் காலேஜ்ல விடுவேன்னு சொல்லுவேன். இப்போ நான் உன்னை கூட்டிட்டு போற இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கும், சரியா? கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு வா. இல்லைன்னா சண்டை போடுவேன்னா போடு, நான் எதுவும் பேச மாட்டேன்ப்பா.
என்னது வாய மூடிட்டு வரணுமா? அப்ப எல்லாம் பொய் தானே?
என்ன போய்?
ஆமா, லவ் பண்றதுக்கு முன்னாடி பேசிடி, நீ பேசுறதை கேட்க ஆசையா இருக்கு அப்படி இப்படின்லாம் சொன்னீங்களே, அப்ப அதெல்லாம் பொய் தானே?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே. நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை. எப்பவும் போல நான் உண்மையதான் சொன்னேன். உனக்கு அது பொய்யா தெரிஞ்சா நான் என்ன பண்றது?
இந்த பசங்களே இப்படிதான் லவ் பண்ண ஆரம்பிச்சதுமே நல்லா பேச கத்துக்கிறீங்க. இப்ப எப்படியெல்லாம் பேசுறீங்க நீங்க?
ஏய், இப்ப நான் என்னடி சொல்லிட்டேன்? உனக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், அதனால எதுவும் பேசாத, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அந்த இடத்துக்கு போக வேண்டாம்னு சொன்னேன். இப்படி நான் சொல்ற எல்லாத்துக்குமே காரணம் கண்டுபிடிச்சு சண்டை போட்டீங்கன்னா நான் என்னடி பண்றது?
சரி சரி, எந்த ஒரு காரணமும் கண்டுபிடிக்கல, சண்டையும் போடல. சரி, எங்க போறோம்னு மட்டும் சொல்லுங்க.
ஏய், உன்னை நான் அங்க கூட்டிட்டு போறது தானே உனக்கு நான் கொடுக்குற சர்ப்ரைஸே. அதே சொல்லு சொல்லுன்னா எப்படி சொல்லுவேன்?
ஏங்க சர்ப்ரைஸ்லாம் வேற சொல்றீங்க. இப்பதாங்க எனக்கு இன்னும் ஆசையா இருக்கு நம்ம எங்க போறோம்னு. ப்ளீஸ்ங்க சொல்லுங்கங்க.
ம்ஹும், நான் சொல்லவே மாட்டேன்.
ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க, ஒரே ஒரு தடவை சொல்லுங்கங்க, எங்கெங்க போறோம்?
ஏய், கொஞ்ச நேரம் பேசாம தான் வாயேண்டி. லவ் பண்றதுக்கு முன்னாடி பேசி பேசுடின்னா அப்பெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்ன. இப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்க.
ஆமா, அப்ப நீங்க யாரோ நான் யாரோ, ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானே நம்ம. அதுக்கு ஏன் அவ்வளவு பேசணும்? கொஞ்சம் பேசினா போதும் தான் நான் அதிகமா பேசுறதில்ல. ஆனா இப்ப அப்படியா?
சரி, ஓகே. அப்ப நம்ம ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதனால நீ அதிகமா பேசல. இப்ப ஏன் அதிகமா பேசுற?
ஏங்க இனிமே தாங்க நம்ம நல்லா பேசணும். உங்க லைஃப்ல என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு, இனிமே என்ன நடக்க போகுது எல்லாமே எனக்கு தெரியணும். அதே மாதிரி என் லைஃப்ல இது நாள் வரை என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடக்குது, இனிமே என்ன நடக்க போகுது எல்லாமே உங்களுக்கும் தெரியணும். ஏன்னா இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நீங்க தானே எனக்கு சொன்னீங்க.
நானா நானா அப்படி சொன்னேன்?
ஆமாங்க, நீங்க தான் நீங்க தான் நீ பார்க்க வரும்போது சொன்னீங்க.
அதை ஏன்டா சொன்னேன்னு இப்ப வருத்தப்படுறேன்.
என்னது?
இல்லம்மா, அப்பெல்லாம் நீ எதுவுமே பேசுனது இல்ல. நாங்களே வந்து பேசுமான்னு சொன்னாலும் அதிகமா பேச மாட்டேன். அதனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா இப்ப எது சொன்னாலும் சண்டை போடுற. இப்ப காலையில நான் என்ன சொல்லிட்டேன், அதுக்காக இப்ப ஈவினிங் வரையும் சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
ஏங்க இப்போ நான் உங்கள்ட்ட சண்டை போடுறது சும்மா சும்மாவா போட்டுட்டு இருக்கேன்? அப்ப நான் எதுக்காக உங்கள்ட்ட சண்டை போடுறேன்னு கூட உங்களுக்கு புரியல தானே?
ஏய் புரியாமலாம் இல்லடி, புரியாம தான் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேனா? என்னதான் இருந்தாலும் நீ திட்டும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அதே மாதிரி தாங்க நானும் சும்மா சும்மாலாம் சண்டை போடலை. இப்போ கூட நீங்கள் இன்னொரு பொண்ணை உங்களோட சேர்த்து வச்சு பேசும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அந்த கோவத்தை தான் அப்படி காட்டுறேன்.
அதுக்குன்னு காலையில ஒரே ஒரு தடவை தான் கார்த்தியாவோட என்னை வச்சு பேசினேன். அதை நீ இன்னைக்கு ஒரு நாள் பூரா பேசும்போதெல்லாம் சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப எனக்கு கோவம் வராதா?
ஏங்க நான் அப்படி பேசுறேன்னு மட்டும் கோவப்படுறீங்களே, நான் ஏன் அப்படி பேசுறேன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்குறீங்களா? எனக்கு மட்டும் என்ன ஆசையா உங்களை மற்ற பொண்ணோட வச்சு பேசணும்னு? உங்களை விட எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா அது மாதிரி பேசுறதுக்கு. நீங்கள் இனிமேல் அது மாதிரி பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பேசினேனே தவிர எனக்கு அதில் துளி கூட இஷ்டம் இல்லைங்க. உங்களை விளையாட்டுக்கு கூட மற்ற பொண்ணுங்களோட வச்சு சேர்த்து பேச என்னால் முடியலைங்க. அவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? சரி சரி, என்னை பார்த்ததெல்லாம் போதும், ரோட்டை பார்த்து ஓட்டுங்க. நீங்கள் பாட்டுக்கு வேற வண்டியில கொண்டு போய் விட்டுறாம. எனக்கெல்லாம் நிறைய ஆசை இருக்கு தெரியுமா இப்பெல்லாம்.
என்னது ஆசையா? அப்படி என்னடி ஆசை? மனோரா போகும்போது ஊர் சுத்தி பார்க்கணும்னு சொன்னேன், அதனாலதான் உனக்கு பிடிச்ச இடமா கூட்டி கூட்டி காமிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்னடி ஆசை உனக்கு?
ஏங்க இது மாதிரி ஊர் சுத்தி பார்க்கறதெல்லாம் ஆசையா? ஆசைங்கிறது அது இல்லைங்க.
சரி மேடம், அப்ப மேடத்துக்கு என்னதான் ஆசை சொல்லுங்க கேட்போம். முடிஞ்சா செய்வோம், இல்லைன்னா விட்டுறலாம்.
அதெல்லாம் இப்போ உங்களால உடனே செய்ய முடியாதுங்க, அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு.
சரிடி, அது எப்ப செய்ய முடியுமோ செய்வோம். ஆனா என்னன்னு சொல்லு, நானும் இதை தெரிஞ்சு வச்சுப்பேன்ல.
அதான் சொல்றேன்ங்க, அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. டைம் வரும்போது நானே சொல்றேன்.
ஏ அம்மு, இப்ப மட்டும் நீ உன் ஆசையை சொல்லல.
ம் சொல்லலைன்னா சார் என்ன பண்ணிடுவீங்க?
ம் என்ன பண்ணுவேனா? இப்படியே இதே வண்டியில உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு எங்க அம்மா கிட்ட இவன் தான் உங்க மருமகன் காமிச்சிட்டு உன் கழுத்துல தாலியை கட்டிடுவேன் பாத்துக்கோ.
ம் எனக்கு டபுள் ஓகே, போலாம் போலாம்.
ஏய் பைத்தியம், என்னாச்சு உனக்கு? உன்னை கூட்டிட்டு போய் தாலி கட்டிடுவேன்னு சொல்றேன், ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏங்க என்னோட ஆசையே அதான், உங்க கையால எனக்கு தாலி நீங்க கட்டி விடணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழணும், இதே மாதிரி லைஃப்லாம் உங்க கூடவே இருக்கணும், அதான்.
ஏன் அம்மு, என்னோட சேர்ந்து வாழ்றதுதான் உன் ஆசையா?
ஆமாங்க, இதனால வரையும் எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று நடக்கும், ஒன்று நடக்காது. ஆனா இப்போ நான் நினைக்கிற விஷயம் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு, அது கண்டிப்பா நடக்கணும். நடக்கலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
ஏய் பைத்தியம், ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? உயிரை விடுவேன் அப்படி இப்படின்னு அப்படியெல்லாம் பேசாத.
இல்லைங்க, நான் அப்படி பேசுறேன்னு நீங்க என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ஆனா உண்மையை சொல்றேன், நீங்க எல்லாமே எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாதுங்க. அதனாலதான் சொல்றேன், இனிமே எந்த பொண்ணோடையும் உங்களை சேர்த்து வச்சு பேசாதீங்க. அதுவே எனக்கு பாதி மனசு கஷ்டமா இருக்கு.
அம்மு, ஏன்டி அம்மு என்னை இப்படி லவ் பண்ற? நான் என்னடி பண்ணிட்டேன் உனக்கு?
தெரியலங்க, அது என்னமோ தெரியல, இப்பெல்லாம் உங்களை பார்க்காம கூட என்னால இருக்க முடியல.
சாரிடி அம்மு, இனிமே விளையாட்டுக்கு கூட அப்படியெல்லாம் பேச மாட்டேன், சரியா? இனிமே எனக்கு முக்கியமான வேலையே உன்னை ஹாப்பியா வச்சுக்கிறது தான்.
ஏங்க, என்னை நீங்கள் தனியாக ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்லாம் எதுவும் பண்ணாதீங்க, சரியா? உங்களை பார்த்தாலே நான் ஹாப்பியாக தான் இருப்பேன்.
சரி அப்போ ஓகே, நாளைக்குலேருந்து நானே உன்னை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்றேன், ஓகேவா?
என்னது பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறீங்களா? என்ன சொல்கிறீங்க? காலையில் எங்கள் வீட்டில் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து காலேஜில் விட்டுட்டு மறுபடியும் ஈவினிங் கொண்டாந்து வீட்டில் விடுவீங்களா?
ஆமாண்டி, இனிமே உன்னை காலையில நான் தான் கூப்பிட வருவேன். அதே மாதிரி ஈவினிங் உன்னை வீட்டுல கொண்டு போய் விடுறதுக்கும் நானே வருவேன் பாரு.
ஓ அப்படியா? Okay okay.
ஏய் என்னடி ஓகேவே ஒரு தினுசா சொல்ற?
ஏங்க நான் இப்போதாங்க சொன்னேன் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும், லைஃப் லாங் உங்களோட வாழணும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் அதெல்லாம் நடக்காத மாதிரிலாம் இப்போ பண்ண போகிறீங்க.
ஏய் அம்மு, ஏன்டி அப்படி சொல்ற?
ஆமாங்க, அப்படியே நீங்கள் என்னைய பிக்கப் பண்ணணும்னு வந்தாலும் எங்கள் அம்மா அதை பார்த்துச்சு அதோட நான் செத்தேன். அப்படியே ஈவினிங் கொண்டாந்து விட்டாலும் அதுக்கப்புறம் எனக்கு சங்கு தான், வீட்டை விட்டு வெளியிலே அனுப்ப மாட்டாங்க.
ஓ ஆமால்ல, சரி சரி ஓகே ஓகே, நீ காலேஜ் வா, நான் உன்னை காலேஜ்லயே வச்சு பாத்துக்கிறேன், ஓகேவா?
ம் சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ எங்கெங்க கூட்டிகிட்டு போறீங்க? ப்ளீஸுங்க, டைம் ஆயிடுச்சு, காலேஜ்க்கே கூட்டிகிட்டு போங்களேன்.
ஏய் இருடி, அவ்வளவுதான் வந்துட்டோம், இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் தான்.
ஏங்க முதல்லேருந்து எனக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வரீங்க. சரி எப்படி இருந்தாலும் நான் தானே அந்த சர்ப்ரைஸ் பார்க்க போகிறேன், அது என்னன்னு தான் சொல்லுங்களேன்.
ஏய் அம்மு, அவ்வளவுதான்டி வந்தாச்சு. என்ன மச்சான், யார் போன்ல சிவாவா கால் பண்ணியிருந்தான்?
இல்ல பிரதீப், சிவா இல்ல, எங்க சித்தி, உனக்கு கூட தெரியுமே சோனி அம்மா, அவங்க தான் கால் பண்ணியிருந்தாங்க.
ஓ ராணி அம்மாவா, சரி சரி, எதுக்கு கால் பண்ணியிருந்தாங்க?
வேற ஒண்ணும் இல்லடா, எங்க சித்தி ஊர்ல திருவிழா ஆரம்பிக்க போறாங்க. அந்த திருவிழாவுக்காக என்னோட பெரியவங்க பொண்ணுங்க அப்புறம் எங்க மாமா எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்காங்க. என்னை பார்க்கணும்னு சொன்னாங்களாம். அதனால எங்க சித்தி கிளம்பி வா அப்படின்னு சொன்னாங்க. அதான் நான் இப்ப வர முடியாது, ஈவினிங் இல்லாட்டி காலையில வரேன்னு சொன்னேன்.
என்ன மச்சான் சொல்ற, திருவிழாவா? எனக்கிட்ட நீ சொல்லவே இல்ல.
டேய், எங்க ஊர் திருவிழான்னு நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன். சோனி ஊர்ல தானடா திருவிழா.
டேய் மச்சான், என்னடா நீ இப்படி மக்கு பிளாஸ்திரியா இருக்கிற?
டேய் மச்சான், ஏன்டா எல்லாரும் என்னை அப்படியே சொல்றீங்க?
அப்புறம் என்னடா மச்சான், நீ லவ் பண்ற பொண்ணோட ஊர்ல திருவிழா, இதை சாக்கா வச்சு உன் ஆளை எத்தனை தடவை நீ பார்க்கலாம், அதை யோசிச்சு பாப்பியா? நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க.
அட ஆமா மச்சான், நீ சொன்னாக்கதான் எனக்கே ஆகுது. கார்த்திகாவும் அந்த ஊரு தானே. சரி மச்சான், ஓகே ஓகே, எங்க சித்தி ஊருக்கு நான் இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பிடுறேன்.
மச்சான் அப்படியே நானும் உன் கூட.
என்னது, நீ என் கூட வர்றியா? ஏன்டா?
டேய் சபரி, என் ஆளும் அந்த ஊர் தானடா, நானும் வரேன்டா, ப்ளீஸ்டா.
ஏன் பிரதீப் இப்படி பண்ற? இன்னும் திருவிழா ஆரம்பிக்க ரெண்டு நாள் இருக்குடா. அதுக்குள்ளே நம்ம அங்க போய் நின்னா நம்மள என்ன நினைப்பாங்க?
டேய் அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கடா, அதுவும் ராணியம்மா அப்படி நினைக்கிற ஆளே கிடையாது. ப்ளீஸ்டா, நானும் உன் கூட வரேன்டா.
இல்ல மச்சான், டென் டேஸ் அங்க போய் ஸ்டே பண்ணணும். அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏன்டா உங்க சித்தி வீட்டுல நிறைய ரிலேட்டிவ்ஸ் வருவாங்களா? நம்மளாம் தங்குறதுக்கு இடம் இருக்காதா?
டேய், இப்ப நம்ம என்ன ரூம்லயா படுத்து தூங்க போறோம்? எங்கன்னா இடம் இருக்குதோ அங்கே படுத்து உருண்டு வந்துருவோம். இல்ல எல்லாரும் இருப்பாங்க, நம்ம பசங்க அங்க போய் இருக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி மச்சான் விடு, பரவாயில்ல, நான் வரல, நீ மட்டும் போயிட்டு வந்துரு.
டேய் டேய் மச்சான், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதடா. ஊர்ல இருந்து சித்தி பொண்ணுங்கெல்லாம் வந்திருக்காங்க. இப்ப நீ வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் சிவாவும் வருவான். நம்ம எல்லாரும் போய் தங்கினோம்னா பசங்க வேற, நம்ம வீட்டுல இருக்கவங்க எதுவும் நினைப்பாங்களேன்னு யோசிச்சேன். வேற எதுவும் இல்லடா.
சரி மச்சான் பரவாயில்ல விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். என்ன சௌமியை வந்து அங்கேருந்து பார்க்கலாம்னு நினச்சேன், அதனால ஒன்றும் இல்லை. இங்கே வரும்போது நான் பார்த்துக்கிறேன். திருவிழா அன்னைக்கு அங்கே வந்து நான் பார்த்துக்கிறேன்.
சரி மச்சான், இன்னைக்கு வேண்டாம். இன்னைக்கு ஈவினிங் போய் நான் சித்திட்ட என்னன்னு கேட்கறேன். அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா உன்னை வந்து கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மச்சான் விடு.
இல்ல பரவாயில்ல, ஒரு வாரத்தை நம்ம சித்திகிட்ட கேட்டுக்கலாம்.
ம் சரிடா, அதுக்கப்புறம் உன் விருப்பம்.
ம் சரி மச்சான்.
சரி மச்சான், அதான் நீ சீக்கிரம் வந்துட்டல, உனக்கு சிவா கால் பண்ணானா?
இல்ல மச்சான், எனக்கு எதுவும் கால் பண்ணல. நானும் ஃப்ளைட்டை விட்டு இறங்குனதுலேருந்து அவனுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவனுக்கு கால் போகவே மாட்டேது, என்னன்னே தெரியல.
ஆமா மச்சான், நானும் கால் பண்ணி பார்த்தேன், லைனே கிடைக்கல. ஆனா காலையில என் பைக் எடுத்துட்டு போனான். அவங்க அக்கா ஊர்ல ஏதோ கோயில் திருவிழாவாம், அம்மா கொண்டு விட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
சரி விடுடா பிரதீப், நம்ம கால் பண்ண நோட்டிபிகேஷன் காட்டும் போது அவனே கால் பண்ண போறான்.
ம் சரிடா மச்சான், நானும் அதுக்காக தான் அவனுக்கு ரிட்டர்ன் கால் பண்ணல. அவன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுவான் அவனே.
ஏய் சௌமி, இன்னைக்கு சோனி இல்லாம கிளாஸ்ல கொஞ்சம் போர் அடிச்சிச்சு தானே?
ஆமாடி கார்த்திகா, இன்னைக்கு அவ இல்லாம கொஞ்சம் ஒரு மாதிரிதான் இருந்துச்சு.
என்னடி காலேஜ் முடிகிற டயத்துக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க, ஆளே காணோம்.
தெரியலையேடி.
சிவாவுக்கு தான் காலேஜ் முடிகிற டைம் தெரியாது, இவளுக்குமா தெரியாது? இவன் என்னடி பண்றான்?
என்னாச்சு இவளுக்கு? ஏன் இப்படி சிரிக்கிறா? ஏய் என்னடி ஆச்சு, ஏன் திடீர்னு அப்படி பார்த்துட்டு இருக்க?
ஏய் சௌமி, அங்க கொஞ்சம் பாருடி.
என்ன அங்க என்ன?
என்னடி சௌமி, மூஞ்சில பல்ப் எரியிற மாதிரி இருக்கு?
சீ போடி.
ஏய் உண்மையாதான் சௌமி, காலையிலேருந்து உன் ஃபேஸ் எவ்வளோ டல்லா இருந்துச்சு. இந்த சிரிப்பு எங்க போச்சு காலையிலேருந்து உனக்கு?
அதான் உங்க அண்ணன் வந்துட்டாங்கல்ல, சிரிப்பெல்லாம் தானா வந்துரும்.
ஓ ஓ, இந்த பல்புக்கு ஸ்விட்ச் அங்க இருக்கா?
ஏய் போடி லூசு. சரி மேடம் எதுக்கு இப்ப சிரிச்சீங்க?
இல்லையே, நான்லாம் ஒன்றும் சிரிக்கலையே.
ஏய் நடிக்காதடி, எங்க மச்சானை பார்த்தாக்கல இப்படி சிரிப்பு எப்படி வந்து தெரியுமா உனக்கு?
ஏய் போடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் உண்மையும் தாண்டி, எங்க மச்சானை பார்த்தாக்கல எவ்வளவு பிரைட்டானா தெரியுமா நீ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி என்னாச்சுன்னு தெரியலையே, ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிட்டு போனாங்க, உடனே வந்துட்டாங்க.
ஏய் கார்த்திகா, சோனிடி.
எங்கடி சோனி வந்துட்டாளா? சிவாவும் சோனி வந்துட்டாங்களா?
ஏய் அது இல்லடி, சபரி மச்சான் வந்துட்டாங்க. ஆனா சோனி சிவா இன்னும் வர காணுமேடி.
ஏய் அதனால என்னடி, அவங்க சுத்தி பார்த்துட்டு மெதுவாவே வரட்டும், வெயிட் பண்ணி கூட்டிட்டு போவோம்.
ஏய் பைத்தியம், நான் அதுக்கு சொல்லலடி, அவங்க மெதுவாவே வரட்டும், வெயிட் பண்ணி கூட்டிட்டு போலாம். சபரி மச்சான் வெளியில போயிட்டாங்கன்னு தானே சிவா அண்ணனும் சோனியும் வெளியில போனாங்க. இப்ப சபரி மச்சான் வந்து சோனி எங்கன்னு கேட்டா நம்ம என்ன சொல்றது? அதை விடு, சபரி மச்சான் நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலயே சிவாவும் சோனியும் ஒன்னா வந்தா என்ன ஆகும்?
அட ஆமால, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லடி சோமி. இப்ப என்னடி பண்றது?
எனக்கும் ஒன்றும் புரியலடி, என்னடி பண்றது?